வணக்கம் friends, welcome back to Pranesh real estate. ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் வருமானம் தரக்கூடிய கிணறு மற்றும் போர் ப்ளஸ் இலவச மின்சாரம் வசதியோடு இருக்கக்கூடிய ஒரு மாந்தோப்பானது நம்மளுக்கு விலைக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டமானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதோட ஸ்பெஷாலிட்டிஸ் என்ன, ஏ டு ஜெட் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காமல் நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் நான் சொன்ன அந்த அஞ்சு ஏக்கர் மாந்தோப்புங்க. அஞ்சு ஏக்கர் மாந்தோப்பு, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கர் பக்கம் பார்த்தீங்கன்னா மாங்கண்டு வச்சு மாங்கண்டு பூராமே ஈல்டுக்கு வந்து காய் காய்ச்சிக்கிருக்கு. இது போக ஒரு முப்பது தென்னை மரமும் இருக்குங்க. இந்த இடத்தோட மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு குளத்தை ஒட்டி இருக்குது. நம்ம குளத்து நீர் பாசனத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் குளம் வந்து நம்ம பக்கத்தில் இருக்கனால நம்ம தோட்டத்தில் இருக்க கேணியில் வந்து தண்ணியுமே வந்து மேலாகவே எப்பயுமே கிடைக்கும். இப்போ நம்ம எடுக்கும்போது ஏப்ரல் மாதம் நல்ல வெயில் காலம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கிணத்துல மேலாக இருக்கும். நான் வீடியோவில் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதே போல் இந்த நிலத்தில் இருக்கக்கூடிய தென்னை மரமாகட்டும் ப்ளஸ் மாமரமாகட்டும் எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக ஜூம் பண்ணி காட்டியிருப்பேன். பாருங்கள் அந்த எந்த அளவுக்கு ஈல்டு வருதுன்றதை. சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மாமரம் ஒரு பதினஞ்சு இருபது வயசில் தான் கிடைக்குது. அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறிப்பிட்ட வயசுக்கு மேலே ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷத்துக்குள்ளே காப்புக்கு நின்றோம். ஆனால் இது வந்து இப்போ தான் வச்சு அதிகபட்சம் ஒரு ரெண்டு டு ரெண்டு வருஷம் டு ரெண்டரை வருஷம் ஆகுது. மாங்கண்டு பூரா இளங்கண்டு நல்லா காய் காய்ச்சிருக்கக்கூடிய கண்டுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஃபுல்லாக செந்தூரா வெரைட்டி ப்ளஸ் கல்லாமக்காய், கிளிமூக்கு காய் ப்ளஸ் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மல்கோவா, இந்த ஒரு நாலு வகையான வெரைட்டி வந்து நம்மளுக்கு மாமரமும் வச்சுருக்காங்க. உள்ள இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா பாக்ஸ் ஷேப்பில் அமைஞ்சிருக்குங்க. குளத்து நீர் பாசனமும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் வந்து நம்ம குளத்தை ஒட்டி இருக்கனால கிணத்துல வந்து நம்ம இடத்துல இருக்கக்கூடிய கிணத்துல வந்து தண்ணி மேலாக கிடக்கு, ப்ளஸ் போர் இருக்குது. இதை விட ரொம்ப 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 ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து இந்த அஞ்சு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிடையாது, ஒரு போர் கிடையாது. ஒரு கிணறு ஒரு ஃப்ரீ சர்வீஸ், அதே போல் ஒரு போருக்கு ஒரு ஃப்ரீ சர்வீஸ். ஆக மொத்தம் ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த தோட்டத்தை வாங்கினீங்கன்னா ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் நமக்கு கிடைக்கும். வேறு ஏதாவது ஏரியாவில் நம்ம எம்டி லேண்ட் வாங்கினீங்கன்னா இங்கே இருக்க ஒரு சர்வீஸை வந்து நம்ம அங்கே வந்து மாற்றி வச்சுக்கக்கூடிய மிகப்பெரிய ரொம்ப ரொம்ப பாசிபிளான ஒரு அட்வான்டேஜுமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தோட சிறப்பம்சம் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தோட தெற்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஊருமே அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்தோட வரப்பும் ஊரும் ஒன்றுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வரக்கூடிய வழிப்பாதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மண் பாதை தான். மண் பாதைனா குளத்துக்கரையிலேயும் நம்மளுக்கு போகும். அந்த குளத்துக்கரை பாதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபது அடி பாதை. அதில் தான் லாரி எல் அங்கே இருக்க கிட்டத்தட்ட இந்த தோட்டத்தில் இதை அடுத்து இருக்கக்கூடிய ஒரு இருபது முப்பது தோட்டத்துக்கு வந்து அதே பாதை தான், குளத்துக்கரை தான் பாதை. இருபது அடி பாதை, மண் பாதை மாதிரி அப்படியே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோடு மாதிரியே தெரியும் பாதையை பார்த்தீங்கன்னா. அதனால் வந்து நம்மளுக்கு போக்குவரத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத தோட்டமாக நமக்கு தோட்டம் அமைஞ்சிருக்கு. இது போக ஒரு பத்து இருபது புளிய மரமுமே இந்த இடத்துல அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் அஞ்சு ஏக்கர். கேணிலையும் ஸ்டார்டிங்லேயும் கேணி காமிச்சிருப்பேன், கடைசிலையும் இப்போ கேணி காமிக்கிறேன் பாருங்கள் இந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸு தண்ணி இருக்குன்றத. இந்த இடத்த பற்றி டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் கிளியராக இருக்குங்க. நீங்கள் நேரடியாக வாங்க, நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இடம் கம்பல்சரி உங்களுக்கு பிடிக்கும். இதோ இதற்கு உங்கள் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பதினெட்டு லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. இதுக்கு உங்கள் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பதினெட்டு லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான், விலை குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த இடத்த பற்றின கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா நம்ம சேனலில் நம்பர் கொடுத்துருக்கோம், நம்பர் கால் பண்ணுங்கள். எனி டைம் நீங்கள் கால் பண்ணாலும் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். ஓகேவா? தொடர்ந்து சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.